தாவீது ராஜா தன்னுடைய குமாரன் அங்கே கொடுத்த தொந்தரவு நிமித்தமாக அவன் கிதிரோன் ஆற்றை தன்னோடு கூட இருந்த மக்களோடு கூட கடந்தான். தேவனுடைய இருதயத்துக்கேற்ற மனிதனும் கூட உபத்திரவத்தினின்று தப்பிக்க முடியவில்லை. சொல்லப்போனால் தாவீதுடைய வாழ்க்கை பாடுகள் உபத்திரவங்கள் நிறைந்த ஒன்றாகவே இருந்தது. அவன் தாவீதினால் அபிஷேகம் பண்ணப்பட்டவனும் தாவீதினால் ஆண்டவரால் அதிகமாக உபத்திரவுக்குட்படுத்தப்பட்டவனுமான மனுஷனாக இருக்கிறான். அப்படியானால் நாம் கூட ஏன் உபத்திரவங்களிலிருந்து தப்பித்து கொள்ளும்படியாக பார்க்க வேண்டும்? அப்படியானால் உபத்திரவத்தின் வேளையில் நாம் ஏன் ஏதோ வினோதமான காரியம் நமக்கு நேரிட்டதாக எண்ணி வாழ்கிறோம்? தாவீது ராஜா ராஜாவுக்கெல்லாம் ராஜாவான அவனுடைய வாழ்க்கையிலும் கூட ஏன் சந்தோஷமான அல்லது ராஜரீக சாலையில் ஓட ஓட முடியாதவனாக இருந்தான்? அவன் அழுக்கான கெதிரோன் பள்ளத்தாக்கினூடாய் கடந்து போக வேண்டியிருந்தது. தேவனும் கூட பாவமில்லாத ஒரே ஒரு குமாரனை கொண்டிருந்தவராக இருந்தார். ஆனால் தண்டனையை அவருக்கு கொடாமல் இல்லை. இயேசு கிறிஸ்து நம்மை போல எல்லா பகுதிகளிலும் சோதிக்கப்பட்டார் என்பது எவ்வளோ ஒரு அறிந்து கொள்ள உதவியாக இருக்கிறது. இந்த காலையில் நம்முடைய ராஜ்யம் எது? ஒருவேளை உண்மையற்ற ஒரு நண்பனா, அல்லது யாராகிலும் இழந்து போன நிலையிலா, அல்லது இருண்ட ஒரு பாதையை கொண்டதாக இருக்கிறதா? ராஜா தேவாதி தேவன் இவைகள் எல்லாவற்றோடாக கடந்து போனார். சரீரப்பிரகாரமான வேதனையா, அல்லது வறுமையா, மற்றவர்களால் உபத்திரவமா, அல்லது மற்றவர்களால் வெறுக்கப்பட்ட நிலையா? அவ்விதமான கெதரோன் வழியாக நம்முடைய ராஜா கடந்து போயிருக்கிறார். நம்முடைய எல்லா நெருக்கங்களிலும் அவர் நொறுக்கப்பட்டார். நம்முடைய பாடுகள் மாத்திரம் விந்தையானவள் என்பதாக நம்மை எண்ணிக்கொள்ளக்கூடாது என்று கேட்டால், எல்லா பரிசுத்தவான்களுக்கும் தலைவரான அவர்தாமே அனுபவத்தினூடாய் எல்லா விதமான நெருக்கம் பாடுகளினூடாய் கடந்து போனவராகவே இருக்கிறார். சியோன் பிரஜைகள் அனைவரும் இவ்விதமான வழியாகவே கடந்து போனவர்களாக இருக்கிறார்கள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கடந்த பாதை இது. இப்படியான உபத்திரவம் இருந்தாலும் கூட தாவீது வெற்றியோடு கூட மறுபடியுமாக இந்த பட்டணத்திற்கு வந்து சேர்ந்தான். தாவீதின் ராஜாவும் கூட மரணத்திலிருந்து வெற்றி சென்ற உயிர்த்தெழுதலை பெற்றவராக இருந்தார். அப்படியானால் நாம் தைரியம் கொள்வோம். எந்த நாளில் நாம் ஜெயம் பெற்று வாழுவோம். நாம் ரட்சிப்பின் கிணற்றிலிருந்து சந்தோஷமாக தண்ணீர் எடுத்து பருகுவோம்.
இந்த ஒரு குறிப்பிட்ட காலத்தில் ஒருவேளை நாம் வருத்தத்தோடும் சஞ்சலத்தோடும் கடந்து போகிற ஒரு காரியமாக இருக்கலாம். ஆனால் சிலுவையின் வீரர்களே, தைரியம் கொள்ளுங்கள். தேவாதி தேவனே இந்த வெற்றியை நமக்கு கொடுப்பார். தாவீதும் கூட கிதரோனிலிருந்து கடந்து போய் மறுபடியுமாக அவர் நாட்டிற்கு திரும்பி வந்தார் என்பதை மறந்துவிடக்கூடாது.